இப்போ சாப்பிட போகிறோம். ஓகேவா? சாப்பிட போகும்போது பப்பு நீ சாப்பிட்டா உட்காரணும் இல்லாமல் உட்காந்துருக்கா, நீ குட் பாய், ரைட்டா? சரி, நம்ம இட்லி வந்து நம்ம வழக்கமாக உள்ளது, நம்ம சாம்பார் வச்சுருக்குறோம், சட்னி வச்சுருக்குறோம். சரியா? டேஸ்ட் பார்க்கலாமா? ம், அது வழக்கம் போல் அருமை. பப்பு வேண்டாமா உனக்கு? சரி, அங்கே போயிட்டியா? ஆ, ஓகே. அப்புறம் நாம் என்ன பண்ணுறோம், வடை, நம்முடைய ஸ்பெஷலே வடை தான். அன்றைக்கி நம்ம மார்னிங்கில் பண்ணியிருக்கிறோம். அந்த வடையினுடைய டேஸ்ட்டு அதுதான். அந்த உளுந்த வடை பாருங்கள், உள்ள என்னென்னலாம் அந்த கருவேப்பிலை போட்டது உள்ளே இருக்குது பா பார்த்தீங்களா? அப்புறமா பெப்பர்லாம் போட்டிருக்கிறோம், எல்லாமே உள்ளே இருக்குது. என்னென்னலாம் போட்டிருக்கோங்கிறத நாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அதில் நோட் பண்ணியிருக்கலாம், நோட் பண்ணியிருப்போம், அதை பார்த்து பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அதை நாம் இது கூட வச்சு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்டு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. பப்பு வேணுமா? அவ்வளோ சாப்பிட்றியா? சாப்பிட்றியா? இந்தா என்ன வா தாரேன், உட்காரு, வா தாரேன். ஆ, குட் பாய். ம், உட்காரு. ஆ, சொன்னோன்னே நீ கேட்குற பற்றி அதான் குட் பாய். ஆ ம், வேணுமா? டேஸ்ட் பார்க்குறியா? ஆ sir sir. ஆ, good பாய். ஆ, உதயா இங்கே இப்போ வீட்டு பப்புவே அழகாக சாப்பிடுது பாருங்க. அதுக்கு வடை வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக பிடிக்குதுன்னு பாருங்க. அதனால் இப்போ அந்த வடையில் பாருங்க, உள்ளே பிச்சோடனே இவ்வளோ அந்த இதெல்லாம் தெரியுது பாருங்க. பச்சை மிளகா லைட்டாக தான் அரைக்கிறோம், அதாவது ரொம்ப மாவு மாதிரி அரைக்கக்கூடாது, அதை பரபரன்னு அரைக்கணும். அந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெப்பரு பார்த்தீங்களா, எல்லாமே இந்த உடம்புக்கு ஆரோக்கியமான ஐட்டங்கள்லாம் இருக்கிறதுனால. சாப்பிடுவியா? இன்னொரு ரவுண்ட் சாப்பிடுவியா? சட்னி முக்கி தரட்டா? ஆ பப்பு இந்த நீ சாப்பிட்டு பாரு டேஸ்ட். ஆ குட் பாய். ஆ உனக்கு அப்போ பிரேக்ஃபாஸ்ட் உனக்கும் வயிறு பசிக்கு இல்லையா? ஆ உட்காரு. ஆ உட்காந்தா தான் சாப்பாடு உனக்கு. ஓகேவா? ஆ சரி, இதை அப்படி சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டு பாருங்கள், வேறு லெவலுங்க. சாப்பிடும்போது நமக்கே அந்த ஃபீல் வருது பாருங்க. அதனால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சின்ன குட்டீஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இதே மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஆரோக்கியமான உணவு. அதாவது உணவை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்று வந்து நான் சொல்ல விரும்புகிறேன், முன்னோர்கள் சொன்னது, அதாவது அம்மா அப்பா சொல்லியிருப்பாங்க, பெ பெற்றோர்கள். அது என்னென்னா, இந்த உணவுன்னு சொல்லும்போது அது சுத்தம் சுகம் தரும்னு சொல்லுவாங்க. நாம் வந்து வீட்டில் ஒன்று நம்ம சாப்பிட்டு பார்த்தா ரெண்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஹைஜீனிக், நம்ம வந்து ஹைஜீனிக்காக நம்ம இந்த உணவை வந்து நாம் வந்து சாப்பிட்றோம், சரிங்களா? அது நாம் அழகாக அந்த கிச்சனில் நம்ம வந்து எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வச்சு ஸ்டார்டிங்கில் ஸ்டவ்வெல்லாம் தொடச்சி எடுத்து நம்ம பிளேட்டெல்லாம் நல்லா கழுவி எடுத்து நம்ம கண் முன்னாலே அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக, அதாவது ஹைஜீனிக்காக, அந்த சுத்தம் சுகம் தரும்ன்ட்டு முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்கல்ல, அதுக்கு ஒரு உதாரணம். அப்படின்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதுக்கு மாதிரி ஆரோக்கியமான அந்த உடம்புடைய சுகத்தை பெறலாம் நம்ம. அதனால் நம்ம வந்து அந்த உணவு மருந்துங்கும்போது இல்லை பெப்பர், கருவேப்பிலை, கருவேப்பிலை இரும்பு சத்து, பெப்பர் வந்து எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் உங்களுக்கும் வியூவர்ஸ்க்கு. அதெல்லாம் நம்ம இப்படி சாப்பிடும்போது எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. அதனால் இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அருமையான ஒரு டிஷ்ஷு இல்லையா பப்பு? ம் பப்பு என்ன வேணுமா உனக்கு? இன்னும் இந்த டேஸ்ட்டு உனக்கு வடை டேஸ்ட்டு உனக்கு நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? சாப்பிட்றியா? இந்தா இந்தா முக்கிய தந்துட்டு இந்தா சாப்பிடு. ஆ குட் பாய். ஆ ரைட். ம் கீழே சிந்தாமல் சாப்பிட்றியா? ஐயோ சொன்ன போட்டா. ஆ சரி சரி சரி, குட் பாய் நீ என்ன? ம் சரி, அப்படி சொன்ன சொல்லி கேட்கணும், அப்படி பிஹேவ் பண்ணணும் அந்த மாதிரி டீசெண்டாக என்ன? சரி, இதுதான் இன்றைக்குடைய டிஷ்ஷு பார்த்துடுங்க. நம்ம காணொலியில் நாம் இன்னைக்கு வடை பண்ணி, வடை தான் ஸ்பெஷல். இட்லி வந்து நார்மலாக நம்ம வந்து காலையில் சாப்பிட்றோம், சரிங்களா? எல்லார் வீட்லேயும் சா இட்லி, ஆப்பம், பொங்கல் எல்லாம் சாப்பிடணும் சாப்பிடுவோம் நம்ம. இருந்தாலும் வடை இன்னைக்கு ஸ்பெஷலாக பண்ணி அதை வியூவர்ஸ்க்கு காட்டணும் அப்படிங்கிறது தான் நோக்கமாக இருந்தது. அதே மாதிரி அருமையான ஒரு வடையை அது கூட சேர்ந்து நார்மலாக நம்ம இட்லிக்கு என்ன சப்போர்ட்டிவாக என்ன பண்ணுறோம், என்ன சா சட்னி, சாம்பார், ஏதாவது நம்ம டிஷ் வச்சு சாப்பிடுவோம்ல, சைட் டிஷ்ஷு, அதே மாதிரி வச்சு இதை நம்ம சாப்பிட்றோம். அதுதாங்க இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. வடையினுடைய இட்லியினுடைய நார்மல் டேஸ்ட்டு, வடையினுடைய ஸ்பெஷல் டேஸ்ட்டு பார்த்தீங்களா? எண்ணெய்லாம் ஒன்றுமே இல்லை பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது. எண்ணெயெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி சாப்பிட்டா நம்ம நமக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சாப்பாட்டையும் கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்டி. ஓகே, நீங்களும் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இனி அடுத்த காணொலியில் வேறு ஒரு டிஷ்ஷை பற்றி நம்ம பார்க்கலாம். கடைசியாக கொஞ்சம் சாப்பிட்றியா பாப்பு? என்ன ம் உட்காரு, ம் சாப்பிடு. ஆ good bye. ஆ okay okay bye. ம் அவ்வளோதான் வியூவர்ஸ்க்கு. இனி அடுத்த காணொலியில் சந்திப்போம்.